எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். சிவப்பு மீன், சங்கரா மீனுன்னு சொல்லுவாங்க, சிவப்பு மீனுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். அம்மா வந்து மீன் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து குழம்பு தாளிப்பு ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே மீன் வாங்கிட்டேன். அப்போ ஒரு வாரமாக பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம் இப்படி தான், புளிக்குழம்பு இப்படி தான் போய்கிட்டு இருந்தது. இப்போ வந்து குழம்பு தாளிச்சிடலாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா புளியெல்லாம் கரைச்சி மசாலா உப்பு எல்லாமே சேர்த்து கலந்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். பக்கத்தில் வந்து ஸ்கூல் கிரவுண்ட் இருக்குது. எல்லா ஸ்கூல்லேருந்தும் வந்து விளையாட்டு போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. காலையிலே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் உண்மையில ஒரு ஜாலியான ஒரு லைஃப் தான். நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் லாங் ஜம்பில் தான் போய் நான் கலந்துக்குவேன். நிறைய ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு இருக்கிறாங்க. திருத்துறைப்பூண்டி ஸ்கூல், திருவாரூர், எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தான் மேட்ச் நடக்கும். அங்கே அழைச்சிட்டு போயிருந்தாங்க. இது வந்து சகாசு ஸ்கூல் கிரவுண்டில் நடக்குது.
Football match.
எல்லா மேட்சுமே நடக்குது. ஃபுட்பால், லாங் ஜம்ப், ரன்னிங், ஈட்டி எறிதல், ஷார்ட் ஃபுட் எல்லாமே.
இப்போ வந்து ஃபுட்பால் நடந்துக்கிட்டு இருக்கு.
எண்ணெய் சூடாகிட்டு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விளையாட்டுலலாம் நல்லா ஆர்வமாக கலந்துக்குவேன். எல்லாமே எங்களுக்கு வந்து நாங்கள் படிக்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கிளாஸ் கிளாஸாக வந்து கேட்பாங்க. பிடி டீச்சர் வந்து, பிடி சார், பிடி டீச்சர் வந்து கேட்பாங்க. இதேமாதிரி விளையாட்டில் இந்த இந்த விளையாட்டு வைக்கிறோம், இதுலலாம் யார் கலந்துக்கிறாங்க, ஆர்வம் உள்ளவங்க நாங்கள் போய் கலந்துக்குவோம். நல்லா ஹைட்டு வெயிட்டு இருக்கிறவங்க வந்து ஷார்ட் புட், இதே மாதிரி ஈட்டி எறிதல், இதே மாதிரியெல்லாம் கலந்துக்குவாங்க. என்னோடய ஃப்ரெண்டு பிரியா, பிரதீபா, நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஈட்டி எறிதல், ஷார்ட் புட்டு தான். அவள் கொஞ்சம் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பாள். நான்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டையாக இருப்பேன். ஆனால் ரன்னிங்லலாம் நல்லா, ரன்னிங் லாங் ஜம்ப்லலாம் நல்லா கலந்துக்குவேன். அதுலலாம் நல்லா ஆர்வம். அதெல்லாம் ஒரு ஜாலியான லைஃப் தான். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்கூல் கிரவுண்ட் இருக்குது. எல்லா ஸ்கூல்லேருந்தும் வந்திருக்கிறாங்க. அங்கே வந்து விளையாட்டு போட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்றுலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. போய் அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க நல்லா திறமையாக இருப்பாங்க. அவங்களோட திறமையை வெளிப்படுத்தாத அளவுக்கு பேரண்ட்ஸே வந்து நீ பொம்பளை பிள்ளை, நீ விளையாடக்கூடாது அப்படியெல்லாம் தடுப்பாங்க. அந்த பிள்ளைங்கள வந்து அப்படி தடுக்கிறதுனால வந்து அந்த பிள்ளைங்க மேட்ச்சு வெவ்வேறு ஸ்கூலில் தான் நடக்கும். அந்த பிள்ளைங்க வந்து அவங்க பேரண்ட்ஸ் தடுக்கிறதுனால அந்த குழந்தைங்க போய் திறமை வந்து வெளிப்படுத்த முடியாமல் இருப்பாங்க. தயவுசெய்து குழந்தைங்கள அதேமாதிரி தடுக்காதீங்க. அவங்க போய் கலந்துக்கிட்டு வரட்டும். ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.
எங்கெங்க எந்தெந்த ஸ்கூல்லலாம் விளையாட்டு நடக்குதோ நீங்களும் பேரண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட்டாக இருந்தால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு விளையாட்டில் வந்து வின் பண்ணி ஒரு நல்ல லெவலுக்கு போவாங்க. ஆனால் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. அந்த கிடைக்கிற நேரத்துலேயே வந்து பயன்படுத்திக்கணும். ஆனால் நான் எல்லாத்துக்குமே போவேன். ஒரு 10th முடியும் தான் அதில் நான் கலந்துக்கிட்டேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து எழுத்து எழுதுறதில்ல, அதோட நேமே எழுத தெரிலங்கிற மாதிரி நான் பார்த்ததில் அதை வந்து வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். குழந்தைங்க மேலே தப்பு இல்லை, நம்ம மேலே தான் தப்பு இருக்குது, பேரண்ட்ஸ் தான் பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ஸில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை பார்க்குறப்ப வந்து எனக்கு கஷ்டமாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. எதனாலனா அப்போ வந்து ஹை லெவலில் நம்ம போயிட்டு தான் அப்போ வந்து அதுக்கு வந்து நல்லா பணக்காரவங்களா இருக்கணும், நல்லா அதுக்குன்னு நிறைய படிச்சுட்டு தான் அட்வைஸ் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நினச்சிக்கிட்டேன். அப்படியெல்லாம் நினச்சி தான் அவங்க சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் எனக்கு என்ன இதில் என்ன, நான் என்னோட தகுதி என்ன அப்படி குறைச்சலா இருக்குது, நீங்கள் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தகுதி உள்ளவங்க தான் வந்து அட்வைஸ் பண்ணணுமா, இல்லை நல்லா பணக்காரவங்க தான் அட்வைஸ் பண்ணணுமா? நான்லாம் சொல்லக்கூடாதா? கண்டிப்பாக நான் சொல்லலாமா சொல்லக்கூடாதாங்கிறத வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட வீடியோ பார்க்குற நீங்கள் அனைத்து பேருமே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரியெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க. நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். அதில் ஒரு கமெண்ட்ஸ் மட்டும் வச்சுருக்கிறேன், நீங்கள் போயிட்டு உள்ள போய் பாருங்கள். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஏழை பணக்காரன்னு பார்த்து வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது கிடையாது. டாக்டர் உள்ளவங்க வந்து அனைத்து பேருக்குமே ஒரே மாதிரி தான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அது வந்து ஏழை பணக்காரவங்களாம் பார்த்து பண்ண மாட்டாங்க. தயவுசெய்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணாதீங்க. இப்போ நடந்து போகிறவங்க பணக்காரவங்களாக கூட இருக்கலாம், அவங்க எதிர்ச்சியாக கீழே விழுந்துடுறாங்க. அப்போ வந்து பணக்காரவங்களுக்கு பணக்காரவங்க தான் வந்து தூக்கணும், அவங்கள்ட்ட பணக்காரவங்க பணக்காரவங்கள்ட்ட தான் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ எதிர்ச்சியாக பணக்காரவங்களே போகிறாங்க, எதிர்ச்சியாக கீழே விழுவுறப்போ வந்து இங்கேருந்து ரோட்டில் போகிறவங்க எதிர்ச்சியாக நம்ம ட்ரெஸ் எல்லாம் அழுக்குப்பட்டவங்க, மனநல சரியில்லாதவங்களுக்கு கூட ஒரு துடிப்புணர்வு இருக்கும், அவங்க கூட போய் தூக்கலாம், தூக்குவாங்க அந்த டயத்தில். அப்போ வந்து அவங்க பணக்காரவங்களுக்கு வந்து நம்மளை காப்பாற்றிட்டாங்கங்கிறது வந்து அவங்களுக்கு ஆனந்த கண்ணீர் தான் விடுவாங்க ஒழிஞ்சு ஐயோ இவன் வந்து நம்மளை தூக்கிட்டான் அழுக்குப்பட்டுட்டே அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க. தயவு செய்து அதே மாதிரியெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லாதீங்க. நீங்கள் ஏன் அப்படி நினச்சிக்கிட்டு சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ எல்லாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டியா அப்படின்ட்டு. நீ எல்லாரும் வந்து சொல்லல, ஒரு சில பேர் கமெண்ட்ஸை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக தான் சில கமெண்ட்ஸ் வந்து வைக்கிறேன், சிலதை வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சேப்பு மீன் தான் அம்மா வந்து சுத்தம் பண்ணிட்டாங்க. குழம்பு ஒன்றும் கொதிக்கலை. ஆக சிலிண்டர் தீர போகுது. ஒரு வாரம் சொன்னேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொன்ன சிலிண்டர் தீர போகுதுன்னு பாருங்க, இப்போதான் வந்து தீர போகுது.
ஏ ஜாலி.
யா.
ஜாலி.
செல்லுடு செல்லுடு.
எப்படி நாங்கள் சாப்பாடு சொல்லுங்க? சந்து நான் அங்கே போக மாட்டேன்.
காலைல பார்த்தீங்கன்னா சமைச்சிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து சிலிண்டர் தீர்ந்து போயிட்டு மீன் அள்ளி போடலாம்னு பார்த்தா குழம்பு அப்போ தான் கொதிக்க போகிற கண்டிஷன். சிலிண்டரே தீரல. நைட்டுக்குள்ளே இதேமாதிரி ஒரு வாரமாக பயந்து பயந்துக்கிட்டு சமைச்சேன், ஆனால் தீரவே இல்லை. இன்னைக்கு நினைக்கவே இல்லை தீராதுன்னு நினச்சேன், தீர்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு எல்லாமே அப்பாவுக்கு சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு தம்பி ஒய்ஃபு கிட்ட சொல்லிட்டு நான் வெளியில் போயிட்டேன் ஒரு வேலையாக. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து ஆர்ச்சிலேருந்து வந்து தம்பியும் தம்பி ஒய்ஃபும் வந்திருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கிராமத்து மருமகள் பிரியா தான் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு வந்தோடனே ஃபோன் பண்ணாங்க, அக்கா எங்கே இருக்கேன்னா வெளில இருக்கேன்ப்பான்னு சொன்ன பிறகு அம்மா அப்பாட்டெல்லாம் இருந்து பேசிட்டு பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நான் இப்போ தான் வந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளுக்கு 2 நாளுக்கு தான் பழம் வாங்கிட்டு வருவேன். அப்பாவுக்கு வந்து ஆப்பிளும் ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தேன். பசங்க ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் திராட்சை அவங்களுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். இது ரஸ்க் வந்து அவங்க டீயில் நினச்சி சாப்பிட்றதுக்கு.
அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பழம்.
வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் பசங்களை ஏன்னா நான் வந்து சொன்னாலுமே நீங்கள் வரப்பே வாங்கிட்டு வந்தாங்கம்மான்னு கேட்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பூஜைக்கு தேவையான பொருள், சோப்பு, அப்புறம் வெங்காயம், தக்காளி, இதே போல எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பால், டீத்தூள், இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கொஞ்சம் டீத்தூளெல்லாம் தீர்ந்துட்டு.
ஆரஞ்சு. ஆறு.
தாத்தாக்கு வாங்கிட்டு வரதெல்லாம் நீங்களே காலி பண்றீங்களா?
ஆமாம், இது அப்பாவுக்கு வந்து பூஸ்ட் வாங்கிட்டு வந்தேன். இதை தான் நான் வாங்கிட்டு வந்தது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன் குழம்பு என்னாச்சுன்னு கேட்டீங்க, இங்கே இருந்து பாத்திரம் வந்து கீழே போயிட்டு மீன் சட்டி வந்து நேராக கொதிச்ச குழம்போட என் தம்பி வீட்டுக்கு போயிட்டு மீனெல்லாம் வந்து எங்கள் சியாமலா எடுத்துகிட்டு போயிட்டு மீன் குழம்பு வச்சு மத்தியானம் அப்பாவுக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
குழம்பு நீங்க வச்சிருந்தீங்க. நான் கொதிக்க வச்சு எடுத்துட்டு வந்தேன். அவ்வளோதான்.
கொதிக்க வச்சு மீனை போட்டிங்களே, அப்புறம் மீன் போட்டால் தானே மீன் குழம்பு.
ஆ, போட்டாச்சு. அது எவ்வளோ நேரம் கொதிக்கணும் என்னன்னே தெரில.
இருந்தாலும் மீனை கொதிச்சாதானே மீன் குழம்பு. கொதிச்சு மீன் அள்ளி போட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்குறீங்க. கீழே உள்ள தம்பி ஒய்ஃப் வந்து சியாமலா வந்து மீன் குழம்பெல்லாம் வச்சு அப்பாவுக்கு மத்தியானம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டாங்க. நான் இல்லாதப்ப சொல்கிறேன், இவ்வளோ பேர் எனக்கு ஹெல்ப்புக்கு இருக்கிறாங்க, இருக்கிறனால எனக்கு பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க அங்கே வந்தோன்னே எதுக்கு ஓடியாந்தாங்க, எம்மா ஏதுங்கம்மா இவ்வளோ பழம் நீங்களும் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னாங்க. இங்கே வந்து பார்த்தா அம்மா அப்பாட்ட கேட்டால் தம்பி பிரியா வந்து வாங்கிட்டு வந்திருக்காப்புல பழங்கள், மாதுளம்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள், இங்கே பாருங்க பனானா, வாழைப்பழம்.
ம். பனானா.
இது என்ன பழம் பாப்பா, இது பேர்? இது
எனக்கு தெரியாது அண்ணி.
சாம்பல்.
சாம்பல் இல்லை,
ரஸ்தாலியா? மோரிஸா?
ஏதோ இது ஒரு பேரு,
சாம்ப பழம்.
பூவம்பழமா? பூவம்பழமா?
சாம்ப பழம்.
கற்பூரவல்லி.
கற்பூரவள்ளி. அதான் வயசானவங்களை கேட்கறது.
ஆ.
அப்பா சொல்றது பாருங்க கரெக்டா, கற்பூரவள்ளி.
ம் ம்.
அதே இது சாம்பிராணி டப்பால இருந்துச்சு, எடுத்துட்டேன்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க,
சாம்பிராணி வைக்கிறக்கு.
இது என்னடா
அது மத்தியானம்
அங்கே மீன், அங்கே பார்த்தீங்கன்னா கொதிச்சுக்கிட்டு இருந்த மீன் குழம்பு ரெடியான பிறகு மத்தியானம் சாப்பாடு கொடுத்து விட்டாச்சு. மிச்சம் அந்த சட்டியில் உள்ள குழம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஊற்றி
அது சூடா இருந்தனால சட்டியோட தூக்கிட்டு வர முடியல.
இதை மறுபடியும் எடுத்து வந்திருக்காங்க. அங்கே வச்சிருக்கிறீங்களா இல்லையா?
அவ்வளோதான், எடுத்துட்டு வந்தாச்சு.
உங்களுக்கு வைக்கல.
எனக்கு நேத்து வச்சதே இருக்குதான். நான் சாப்பிடல, இவங்க மட்டும் தான் சாப்பிட்டாங்க.
ஏன் அந்த குழம்பையும் மீதம் மத்தியானமாக அப்பா கொடுத்து விட்டு அப்புறம் வேறு பாத்திரத்தில் மாற்றி மித்த குழம்பையும் கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் டீ போட்டு இப்போ தான் அப்பா கொண்டு வந்தாப்புல, டீயும் குடிச்சிட்டாங்க. இப்போ நான் இல்லாதப்ப எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக முடிஞ்சிட்டு.
உண்மையிலே இதே பேர் உறவுகள் இருக்கிறப்ப கவலையே கிடையாது. அதேமாரி நான் சொல்கிறேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா நான் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து சிலிண்டரும் தீர்ந்துட்டு குழம்பு வைக்க முடியாத சூழ்நிலை ஆயிட்டு அவ்வளோதான். இன்னைக்கு வந்து இப்போ பொழுது இப்படி தான் போயிருக்குது. நான் இல்லாத நேரத்தில் எல்லாமே கரெக்டாக நடந்திருக்குது. அம்மா அப்பா நல்லா கேர் எடுத்து தம்பி ஒய்ஃபு பார்த்துக்கிட்டாப்புல. எதுக்கு இதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இதேமாரி கமெண்ட்ஸ் அவங்க பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து நான் வந்து எதிர்ச்சியாக இதேமாரி நடந்தது. இதேமாரி பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க மேலே தப்பு இல்லை, நம்ம மேலே தான் தப்புணுங்கிற மாதிரி தான் அந்த வீடியோ நான் சொல்லியிருந்தேன். பிள்ளைங்களை கொஞ்சம் நம்மளும் கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து எதனால் அப்படி அவங்க சொன்னாங்கன்னு தெரியல. நீயெல்லாம் உனக்கெல்லாம் நீயெல்லாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க எந்த காரணத்தை வச்சு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நான் வந்து சொன்னது தப்பா ரைட்டா அப்படிங்கிறத வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் அனைத்து பேருமே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அனுபவம் சிலிண்டர் தீர்ந்து போய் இதே மாதிரி அனுபவம் யாருக்கும் நடந்திருக்குதா, இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்களா செஞ்சுருக்காங்களான்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
எனக்கு நடந்திருக்கு. காலையில 7 மணிக்கெல்லாம் டீ வந்துரும்.
ஆமாம்,
நீங்க தானே போட்டு கொண்டு வந்து குடுத்துருவீங்க.
அதே மாதிரி எங்கள் தம்பி ஒய்ஃபு, நாங்கள் அதே போல் இருக்க மாட்டோம். எல்லாருமே ஒத்துமையாக இந்த இடத்த பொறுத்த வரையும் எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கிறோம், ஜாலியாக இருக்குது.
ம்.
அதனால ஒன்று தீர்ந்து போயிட்டு ஒன்று இல்லை அப்படிங்கிற ஒரு கவலையே எங்களுக்கிட்ட இருக்காது. எல்லாத்துலேயுமே சந்தோஷமாக எல்லாத்துலேயுமே பங்கெடுத்து இருக்கிறோம். எல்லாமே நிறைவாக தான் இருக்குது. இப்படி பொழுது இன்னைக்கு பொழுது இப்படி தான் போனது. பாய்.